இந்த புத்தகம் போட்டிருக்கேன். இது நான் பொய், திமுக பொய் சொன்னதை ஒரு புத்தகமா போட்டிருக்கேன். விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகம். இது போன மாசம் வெளியிட்டேன் அவர் ஆவணம். இதுல என்ன தெரியுமா இருக்குது? திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி, உங்களுக்கு 505 வாக்குறுதிகள் திமுக கொடுத்தார்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து உங்ககிட்ட 505 சத்தியங்களை கொடுத்தார். என்ன சத்தியம்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இதையெல்லாம் உங்களுக்கு நான் நிறைவேற்றுவேன் என்ற சத்தியத்தை 505 சத்தியங்கள் கொடுத்தார். அதுல எவ்வளவு தெரியுமா நிறைவேற்றிருக்கிறாரு? வெறும் 66 தான். 505ல வெறும் 66 வாக்குறுதிகளை தான் முழுமையாக நிறைவேற்றிருக்கிறார்கள். 66னா விழுக்காடு பர்சன்டேஜ் படி பார்த்தா வெறும் 13% தான். அவங்க சொன்ன வாக்குறுதியில 100%ல 13% தான் அவங்க நிறைவேற்றி இருக்கிறாங்க. 13%னா இப்போ 100 மார்க் எக்ஸாம்ல 100 மார்க் எந்த பாஸ் மார்க்னா 35 மார்க் தான் பாஸ் மார்க் எக்ஸாம்ல. திமுக எவ்வளவு மார்க் எடுத்திருக்கு? 13 மார்க் எடுத்திருக்கு. 13 மார்க்னா என்ன? திமுக ஃபெயில் ஆயிடுச்சு. திமுக ஃபெயில் ஆயிடுச்சு. ஃபெயில் ஆன கட்சி மறுபடியும் வரலாமா? ஆட்சிக்கு வரலாமா? ஃபெயில் ஆன கட்சி மறுபடியும் கொண்டு வருவீங்களா? அவங்களுக்கு தகுதி திறமை எதுவும் கிடையாது. தூக்கி போடுங்க, அவங்க ஆட்சியை தூக்கி போடுங்க, வேண்டாம். இது புத்தகம், இது சும்மா நான் பொய் சொல்லணும்னு சொல்லல. இன்னைக்கு வரைக்கும் இது யாரும் மறுக்கல, மறுக்க முடியாது. ஏன்னா அவங்க கொடுத்த வாக்குறுதி, அவங்க கொடுத்த சத்தியம் தான். 505 வாக்குறுதிகள் அவங்களே ஒத்துக்கிறாங்க. ஆனா அதை நிறைவேற்றல. எதுவும் நிறைவேற்ற போறது இன்னும் 6 மாசம் தான் இருக்கு. அதுல என்ன வாக்குறுதி? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை வாய்ப்பை 150 நாட்களாக உயர்த்துவோம் சொன்னாங்களா? இல்ல சொன்னாங்களா? எவ்வளவு நாள் கிடைக்குது இன்னைக்கு? நம்ம அதாவது திமுக ஆட்சிக்கு வந்து 85 லட்சம் பேர் பதிவு பண்ணிருக்கிறாங்க வேலைக்கு. 100 நாள் வேலைக்கு 85 லட்சம் பேர் பதிவு பண்ணி 75 லட்சம் பேர் அதுல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க ஆட்சிக்கு வந்து. இன்னைக்கு இந்த வருஷம் 75 லட்சம் பேர்ல 45 லட்சம் பேருக்கு தான் வேலை கிடைச்சிருக்குது. எவ்வளவு நாள் தெரியுமா வேலை கிடைச்சிருக்குது? திமுக எவ்வளவு நாள் சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை வாய்ப்பை 150 நாளாக உயர்த்துவோம் சொன்னாங்க. இன்னைக்கு அந்த 45 லட்சம் பேருக்கு எவ்வளவு தெரியுமா கிடைச்சிருக்குது? 9.5 நாள். எவ்வளவு? 9.5, 10 நாள், அவ்வளவுதான். இன்னும் ஒரு 6 மாசம் இருக்கு இந்த நிதி ஆண்டு முடியறதுக்கு. 5 மாசம், அடுத்த ஆண்டு மார்ச் 31 முடியும். அதுக்குள்ள எவ்வளவு நாள் கொடுப்பாங்க? மொத்தம் 18 நாள் கொடுப்பாங்க.
ஆக சொன்னது 150 நாள், கொடுக்கறது இன்னைக்கு வரைக்கும் 10 நாள். எவ்வளோ பெரிய ஒரு மோசடி, எவ்வளோ பெரிய பொய் இது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வை ரத்து செய்வோம் சொன்னாங்க. பண்ணாங்களா? அது ஒரு வாரத்துல, ஒரு வாரத்துல ரத்து, ஒரு வாரத்துல ரத்து. எங்களால் எப்படியா ரத்து பண்ணுவேன்னா எங்களுக்கு அந்த மந்திரம் தெரியும். இப்படி எல்லாம் பேசினாங்கம்மா, இப்படி எல்லாம் பேசினாங்கம்மா. இந்த 6 வருஷம் ஆயிடுச்சு. நீட்டு தேர்வு ரத்து பண்ணாங்களா? ஒண்ணும் பண்ணல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நகை கடன் தள்ளுபடி. பிடிச்சம்பார். நம்ம பண்ணாங்களா? அவங்க சொல்றதை நம்பி வர நீங்க உங்களுடைய 2 பவுனு 3 பவுனு 5 பவுனு நகையை வச்சு ஆஹோ அவங்க ஆட்சிக்கு வந்தானா அது தள்ளுபடி பண்ணி திருப்பி எடுத்துடலாம்னு நீங்க நினைச்சிட்டீங்க. நிறைய பேருடைய நகை போயிடுச்சு, முழுகி போயிடுச்சு கடன்ல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன் ரத்து, உங்க பிள்ளைகளை படிச்ச கல்வி கடன் ரத்துன்னு சொன்னாங்க. ரத்து பண்ணாங்களா? விவசாய கடன் ரத்துன்னு சொன்னாங்க, அதுவும் ஏமாத்திட்டாங்க, அதுவும் ரத்து இல்லை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாதம் மாதம் மின் கணக்கு எடுப்போம், கரண்ட் பில்லு மாசம் மாசம் எடுப்போம். கரண்ட் பில்லு மாசம் மாசம் எடுத்தாங்கன்னு இப்ப 2 மாசம் ஒரு முறை எடுக்கிறாங்க. அதனாலதான் உங்களுக்கு எவ்வளவு வருது, இப்போ 3000 ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். மாசம் மாசம் எடுத்தாங்கன்னா அதுல உங்களுக்கு கரண்ட் பில்லு கிட்டத்தட்ட 1000 ரூபாய் தான் வரும். 1500 ரூபாய் வராது, 1000 ரூபாய் தான் வரும் மாசம் மாசம் எடுத்தாங்க. அதுதான் ஸ்லாப் இருக்குது, ஒவ்வொரு ஸ்லாப் இருக்குது, குறையும். இதைத்தான் நாங்க 15 வருஷமா சொல்லிட்டு வரோம். ஆனா இதெல்லாம் இந்த புத்தகத்துல போட்டிருக்கிறாங்க. திமுக நாங்கள் ஆட்சிக்கு வந்தா மாசம் மாசம் கரண்ட் பில் எடுப்போம். நான் போய் இப்ப கேட்டேன், ஏன் மாசம் மாசம் எடுக்கலன்னா, இல்ல இல்ல நாங்க ஸ்மார்ட் மீட்டர் போட்டாதான் அங்க எடுப்போம். ஸ்மார்ட் மீட்டர் எப்படா வரும்னு கேட்டா அது இன்னும் 3 வருஷம் ஆகும், நீ இருக்க போறதே இன்னும் 4 மாசம் தான். இப்படியெல்லாம் பொய்யை சொல்லி உங்களை ஏமாற்றி ஏமாற்றி தொடர்ந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 5 லட்சம் அரசு ஊழியர்கள் அரசு வேலைகளை புதிதாக உருவாக்குவோம். ஒரு வேலை கூட உருவாக்கல, ஒரு வேலை கூட உருவாக்கல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனியார் தொழிற்சாலைகளில் அங்கு இருக்கின்ற உள்ளூர் இளைஞர்களுக்கு 75 விழுக்காடு வேலை வாய்ப்பை உருவாக்க சட்டத்தை கொண்டு வருவோம். வாக்குறுதி. இன்னைக்கு வரைக்கும் சட்டம் வரல, வேலையும் வரல. தென் மாவட்டங்கள்லாம் என்ன வறண்ட பூமி, எங்க போனாலும் சீம கருவேலை. ஏன் சீம கருவேலை? விவசாயம் இல்ல, அது செய்யலாம். தென்பெண்ணை ஆற்று, தாமிரபரணி ஆறு தெற்க போயிட்டு இருக்கு. உங்க மாவட்டத்தில் தெற்க தாமிரபரணி போயிட்டு இருக்கு. வருஷத்துல கிட்டத்தட்ட அதுல 10-15 TMC தண்ணி கடல்ல போகுது. அந்த தண்ணியெல்லாம் இங்க இந்த மாவட்டத்துக்கு திருப்பி விடலாம். நான் சொன்னேன்ல, காவிரியில போற 7 TMC 8 TMC தண்ணியை காவா மூலமா இந்த மாவட்டத்துல கொண்டு வந்து ஏரி குளங்கள் நிரப்பலாம். காவிரி குண்டார் திட்டத்தை நிறைவேற்றினால் 1,10,000 ஏக்கர் பாசனம் செய்யலாம். எங்க? கரூர் மாவட்டம், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, ராமநாதபுரம், விருதுநகர் மாவட்டம் 1,10,000 ஏக்கர் பாசனம் செய்யலாம். கிட்டத்தட்ட 700-800 ஏரிகள் நிரப்பலாம். உங்க வீட்டுல கிணத்துல தண்ணி கிடைக்கும்.
விவசாயம் மட்டும் இல்ல, குடிநீர் பிரச்சனை தீரும். இந்த நிலை வேணும்னா ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. இந்த திட்டத்தை சாதாரணமா நிறைவேற்றலாமா? சாதாரணமா நிறைவேற்றலாம். கர்நாடகாவில போன வாரம் அங்க ஒரு திட்டம் அறிவிச்சாங்க. எவ்வளோ? 70,000 கோடி ரூபாய்க்கு அப்பர் கிருஷ்ணா இரிகேஷன் ஸ்கீம். 70,000 கோடி ஒரே திட்டம். ஆனா இங்க நிதியமைச்சருடைய சொந்த தொகுதியில திட்டம் வருது. எவ்வளோ? 364 கோடி. எத்தனை, எவ்வளவு திட்டத்துக்கு? 14,500 கோடி திட்டத்துக்கு 364 கோடி ஒதுக்கீடு செய்யறாருன்னா என்ன மனநிலையில இருக்கிறாரு? நீங்க எல்லாம் என்ன முட்டாள்களா? உங்களுக்கு எல்லாம் அறிவு இல்லையா? உங்களுக்கு எல்லாம் வந்து இப்போ எந்த உணர்வு இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நிச்சயமா இல்ல. நீங்க எல்லாம் தெளிவானவர்கள், சிந்தனை உள்ளவர்கள். இவங்க எல்லாம் வீட்டுக்கு அனுப்புங்க, அனுப்பி விடுங்க.